ஜபலியா பிரதேசத்தில் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத சிப்பாய்களை பலி கொடுக்கும் நெட்டன்யாஹூ. ஜபலியா சுரங்கவழி பாதையில் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட சிப்பாய்களுடைய எண்ணிக்கையினை வெளியிட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகம். ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தில் மோதிக்கொண்ட எகிப்திய இராணுவமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் ரஃபா பிரதேசத்திலே மேற்கொண்ட மிக கொடூரமான இனப்படுகொலை தாக்குதல்கள். ஹமாஸிற்கு அதிநவீன ட்ரோன்களை வழங்குவதற்கு முயற்சி செய்யும் ஈரான். மத்திய காசாவிலும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு தயாராகும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம். ரஃபா பிரதேசத்திலும் வடக்கு gaza பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் தோல்விக்கு மேல் தோல்வியை சந்தித்து வருகின்றது. நேற்று மாலை பலஸ்தீனிய போராளிகள் ரஃபா பிரதேசத்திலிருந்து நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இருநூற்று முப்பத்தி மூன்று நாட்கள் கடந்திருக்கக்கூடிய இந்த நிலைமையில் இந்த நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய தோல்வியை உறுதிப்படுத்தியிருந்தது. மேலும் டெல் அவிவ் பிரதேசத்தை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட இந்த ஏவுகணை தாக்குதலின் விளைவாக ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் நிலத்திருடர்களும் அதிர்ச்சி அடைந்திருந்தார்கள். காசாவின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவமும் நெட்டன்யாகுவும் தோல்வியடைந்து விட்டார்கள் என்பதனையும் எந்தவிதமான வெற்றிலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை என்பதனையும் இந்த தாக்குதல்கள் உறுதிப்படுத்தியிருந்தன. அதே போன்று ஜபலியா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத சிப்பாய்களும் கைப்பற்றப்பட்டிருந்தார்கள். பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கைது செய்து பணைய கைதிகளாக பிடித்திருந்தார்கள். எனவே இந்த தோல்விகளை தாங்கிக் கொள்ள முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ரஃபா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. பலஸ்தீனிய போராளிகளுடன் நேரடியாக மோத முடியாத ஆண்மை இழந்த கோழை இராணுவம் பலஸ்தீனிய பொதுமக்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. ரஃபாவின் வடமேற்கு பிரதேசத்தில் கூடாரங்களில் தங்கியிருந்த பலஸ்தீனிய மக்களை இலக்கு வைத்து இந்த வான்வழி தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. U N R W A நிறுவனத்தினால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கூடாரங்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் குறித்த கூடாரங்களில் அதிகளவான பெண்களும் குழந்தைகளுமே இருந்துள்ளார்கள். இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்ட வான்வழி தாக்குதலினால் ஐம்பதுக்கும் அதிகமானோர் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதிலே முப்பத்தி ஐந்திற்கும் அதிகமான பெண்களும் குழந்தைகளும் உள்ளடங்குகின்றார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த இனப்படுகொலை தாக்குதலினால் பலஸ்தீனிய பெண்களும் குழந்தைகளும் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய காணொலிகளும் வெளியாகியுள்ளன. இந்த காணொலிகள் மனவேதனையை ஏற்படுத்தக்கூடியதாகவே அமைந்திருந்தன. உண்மையிலேயே பலஸ்தீனிய பெண்களையும் குழந்தைகளையும் இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் இந்த தாக்குதலை மேற்கொண்டிருப்பதன் மூலம் அவர்கள் ஆண்மையற்றவர்கள் என்பதனை தெளிவாக உணர்த்துகின்றது. பெண்களையும் குழந்தைகளையும் இலக்கு வைத்து மேற்கொள்ளக்கூடிய இந்த இனப்படுகொலை தாக்குதல்கள் அவர்கள் பயங்கரவாதிகள் என்பதனையும் உறுதி செய்கின்றது. ஜபலியா பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அடைந்து வரக்கூடிய தோல்வியை வெளிக்காட்ட முடியாமல் அந்த தோல்வியை சகித்துக் கொள்ள முடியாமலேயே இந்த இனப்படுகொலை தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டிருக்கின்றது.
ரஃபா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த இனப்படுகொலை தாக்குதலை தொடர்ந்து பலஸ்தீனிய போராளிகள் கோபத்துடனான அறிக்கைகளை வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும், மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த இனப்படுகொலை தாக்குதல்களை தடுத்து நிறுத்துவதற்காக ஒட்டுமொத்த சர்வதேசமும் அணிதிரள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். சர்வதேச நீதிமன்றம் ரஃபா பிரதேசத்தின் மீதான ஆக்கிரமிப்பையும் இனப்படுகொலை தாக்குதல்களையும் முழுமையாக நிறுத்த வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. எனவே சர்வதேச நீதிமன்றத்தின் உத்தரவிற்கு அமைவாக ரஃபா பிரதேசத்தில் எல்லா விதமான தாக்குதல்களும் நிறுத்தப்பட வேண்டும் என்றும், இதற்கு அமெரிக்காவும் ஏனைய சர்வதேச நாடுகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அழுத்தங்களை வழங்க வேண்டும் என்றும் ஹமாஸ் தரப்பினரும் ஏனைய பலஸ்தீனிய போராளி குழுக்களும் குறிப்பிட்டுள்ளார்கள். சர்வதேச நீதிமன்றம் ரஃபா பிரதேசத்திலே அனைத்து விதமான தாக்குதல்களும் நிறுத்தப்பட வேண்டும் என தீர்ப்பளித்து இரண்டு நாட்களுக்குள்ளேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபா பிரதேசத்தில் இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பது சர்வதேச ரீதியில் பாரிய அளவு விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குறித்த தாக்குதலுக்கு அதிகளவான ஐரோப்பிய நாடுகள் கண்டனங்களை தெரிவித்துள்ளன. அவசரமாக பலஸ்தீனிய தேசம் ஐநாவின் முழு உறுப்புரிமை நாடாக அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான அனைத்து விதமான உரிமைகளும் வழங்கப்பட வேண்டும் என நோர்வே நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாடுகள் அனைத்தும் பலஸ்தீனிய தேசத்தினை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கான காலம் வந்துவிட்டது எனவும் இதனை அனைத்து நாடுகளும் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் எனவும் நோர்வேயினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்தோடு சர்வதேச ரீதியில் இன்றைய தினத்தினுடைய தலைப்புச் செய்தியாக ரஃபா பிரதேசத்தின் மீதான இனப்படுகொலை தாக்குதல்களை அமைந்திருந்தன. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆயுதங்களை வழங்கி எல்லா விதமான உதவிகளையும் மேற்கொண்டு வரக்கூடிய அமெரிக்கா இந்த இனப்படுகொலை தாக்குதல்கள் தொடர்பாக அமைதி காக்கின்றது. ரஃபா பிரதேசத்திலே வரையறுக்கப்பட்ட தாக்குதலை தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டு வருகின்றது என்று குறிப்பிட்ட ஜோ பைடன் தற்போது மௌனமாக இருக்கின்றார். ஜோ பைடன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எல்லா விதமான உதவிகளையும் வழங்கி பலஸ்தீனிய பெண்களுடைய இரத்தத்தையும் பலஸ்தீனிய குழந்தைகளின் இரத்தத்தையும் சுவைத்து வருகின்றார். அடுத்து ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த இனப்படுகொலை தாக்குதலை கண்டித்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் யமன் அன்சாருல்லா அமைப்பினரும் கோபமான கருத்துக்களையும் கண்டனங்களையும் வெளியிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் யமன் ஹவுதி ராணுவத்தினரும் அவர்களுடைய தாக்குதல்களையும் வீரியப்படுத்தியுள்ளார்கள். அத்தோடு யமன் அன்சாருல்லாவினுடைய ஊடக துணைத் தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரபு ஆட்சியாளர்களே, gaza வில் எரியக்கூடிய குழந்தைகளின் உடல்களின் வாசனை உங்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவாக அமைந்துவிடக்கூடும். எனவே உங்களுடைய அரண்மனைகளின் ஜன்னல்களை இழுத்து மூடிக்கொள்ளுங்கள். gaza வில் எரியக்கூடிய குழந்தைகளின் உடல்களின் வாசனை உங்களை தொந்தரவு செய்யாத வண்ணம் உங்களுடைய அரண்மனை கதவுகளை மூடிக்கொள்ளுங்கள் என காரசாரமான கருத்துக்களை மனவேதனையுடன் தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து அரபு நாடுகள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் குறித்த இனப்படுகொலை தாக்குதலுக்கு எதிராக கண்டன அறிக்கைகளையும் வெளியிட்டுள்ளார்கள். அதாவது பலஸ்தீனிய மக்கள் இந்த கண்டன அறிக்கைகளுடைய வெள்ளத்தில் மூழ்கும் அளவுக்கு இவர்கள் கண்டன அறிக்கைகளை வெளியிட்டு விட்டார்கள். இருநூற்று முப்பத்தி நான்காவது நாளிலும் கண்டன அறிக்கைகளை மாத்திரம் வெளியிடுவதன் மூலமாக எந்தவிதமான மாற்றங்களும் ஏற்படுத்தப்பட போவதில்லை. இப்படியான நிலைமையில் ரஃபா பிரதேசத்திலே கூடாரம் ஒன்றில் இருக்கக்கூடிய மூத்த நபர் ஒருவர் அல் குதுஸ் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். gaza விலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தோல்வியை சந்தித்து வருகின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே பலஸ்தீனிய எதிர்ப்பை பலவீனப்படுத்துவதற்காகவும் பலஸ்தீனிய மக்களை பலவீனப்படுத்துவதற்காகவுமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி இவ்வாறான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றான். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த இனப்படுகொலை தாக்குதலினால் பலஸ்தீனிய மக்களுடைய பலத்தினை குறைக்க முடியாது.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி எங்களுடைய வீடுகளையும் கூடாரங்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதன் மூலமாக பலஸ்தீனிய எதிர்ப்பினுடைய பலத்தை குறைக்க முடியாது. பலஸ்தீனிய எதிர்ப்புக்கு அழுத்தங்களை வழங்க முடியாது. பலஸ்தீனிய மக்களின் பலத்தையும் நம்பிக்கையையும் பலவீனப்படுத்த முடியாது. கடந்த இருநூற்று முப்பத்தி நான்கு நாட்களாக எல்லா விதமான இனப்படுகொலைகளையும் நாங்கள் பார்த்து விட்டோம். முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான எங்களுடைய பெண்களையும் குழந்தைகளையும் நாங்கள் இழந்து விட்டோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரியினால் முடியுமான எல்லா விதமான இனப்படுகொலை தாக்குதல்களையும் மேற்கொண்டு வருகின்றான். பலஸ்தீனிய மக்களையும் பலஸ்தீனிய எதிர்ப்பையும் வீழ்த்துவதற்காக எல்லா விதமான இனப்படுகொலை தாக்குதல்களையும் எதிரி மேற்கொண்டு வருகின்றான். ஆனால் ஒரு விடயத்தை அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பலஸ்தீனிய மக்களும் பலஸ்தீனிய எதிர்ப்பும் வெவ்வேறானவர்கள் அல்ல. பலஸ்தீனிய மக்களுக்கும் பலஸ்தீனிய எதிர்ப்புக்கும் இடையிலான உறவு வாள் மற்றும் கேடயத்திற்கு இடையிலான உறவை போன்றதாகும். இதயம் மற்றும் கைகளுக்கு இடையிலான உறவை போன்றதாகும். இந்த நிலத்திலே இருக்கக்கூடிய ஆயுதமேந்தி அல்லது ஆயுதமேந்தாத ஒவ்வொரு குடிமகனும் பலஸ்தீனிய குடிமகன் ஆவான். எங்களுடைய நிலத்தையும் உரிமைகளையும் பறித்திருப்பவர்கள் ஆக்கிரமிப்பாளர்களே. எனவே இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக நிச்சயமாக எதிர்ப்பு தொடரத்தான் போகின்றது. இன்று ஒவ்வொரு பலஸ்தீனிய குடிமக்களும் ஆக்கிரமிப்புக்கு கீழால் போராடி வருகின்றார்கள். ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடி வருகின்றார்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் எதிரி எல்லா விதமான தந்திரங்களையும் பயன்படுத்துவான் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எங்களுடைய வீடுகளை இலக்கு வைத்து, குடும்பங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதன் மூலம் எங்களை பலவீனப்படுத்துவதற்கான எல்லா விதமான முயற்சிகளையும் எதிரி மேற்கொள்வான் என்பதனையும் நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனால் ஒரு பொழுதும் எதிரியினுடைய இந்த தாக்குதலினால் நாங்கள் நம்பிக்கையை இழக்கப் போவதில்லை. பலஸ்தீனிய மக்களும் பலஸ்தீனிய போராளிகளும் எப்போதும் ஆக்கிரமிப்புக்கு எதிராகவே இருப்பார்கள். இறைவன் நாடினால் ஒரு குழந்தை இந்த நிலத்திலே உயிரோடு இருந்தாலும் அந்த குழந்தையும் ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடும் என்று அவர் அல்குதுஸ் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். உண்மையிலேயே பலஸ்தீனிய மக்களின் நம்பிக்கையும் பொறுமையும் வீரமும் வியக்க வைக்கின்றன. ஒட்டுமொத்த சர்வதேசத்திற்கும் பலஸ்தீனிய மக்கள் மிகப்பெரிய முன் உதாரணமாக மாறிவிட்டார்கள். ரஃபா பிரதேசத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதலை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். நேற்றிரவு மாத்திரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் பன்னிரண்டிற்கும் அதிகமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக ஷேபா பண்ணை பிரதேசங்களிலும் கஃபர் சுபா பிரதேசங்களிலும் நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலில் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதேபோன்று மர்கலிட் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நில திருடர்களுடைய வீடுகளை இலக்கு வைத்தும் தொழிற்சாலைகளை இலக்கு வைத்தும் அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த ட்ரோன் தாக்குதலில் நிலத்திருடர்களுடைய பல வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலை தொடர்ந்து கிரியத் ஷமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் வீடுகளையும் கட்டிடங்களையும் இலக்கு வைத்து முப்பதிற்கும் அதிகமான ஃபலாக் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலில் பல நிலத்திருடர்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் பத்திற்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அடுத்து நேற்றிரவு பத்து மணி அளவில் ஷேபா பண்ணை பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் தொடரணியை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலே குறித்த பிரதேசத்தினூடாக சென்று கொண்டிருந்த இரண்டு ஜீப் வண்டிகளும் ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனமும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் இதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த தொடரணிக்கு பின்னால் வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த தாக்குதலிலும் பல சிப்பாய்கள் படுகாயமடைந்தும் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோன்று அவிவின் பிரதேசத்திலும் மலிக்கியா பிரதேசத்திலும் நிலத்திருடர்களுடைய வீடுகளிலே தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கவச எதிர்ப்பு ஏவுகணை மூலமாகவும் புர்கான் ஏவுகணை மூலமாகவும் மேற்கொள்ளப்பட்ட இந்த தாக்குதலினால் குறித்த வீடுகளும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன.
மேலும் ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அதிகாரிகளும் கொல்லப்பட்டும் படுகாயம் அடைந்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களே செய்திகளை வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலை தொடர்ந்து லிமான் படை முகாம், அல் ரிஹாப் படை முகாம் மற்றும் ஜாலல் அலாம் படை முகாமினை இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இவ்வாறு நேற்றிரவு மாத்திரம் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொண்ட தாக்குதலின் விளைவாக பதினைந்துக்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டிருப்பதாகவும் பல சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அத்தோடு இன்று காலையிலேயே ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மர்கலிட் பிரதேசத்தினை இலக்கு வைத்து மீண்டும் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். கிரேட் சமோனா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சாலை ஒன்றினை இலக்கு வைத்தும் நிலத்திருடர்களுடைய வீடுகளை இலக்கு வைத்தும் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து மர்கலிட் பிரதேசத்தினுடைய மேயர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதற்கு பிறகு எந்த இஸ்ரேலிய ராணுவமும் மர்கலிட் பிரதேசத்திற்குள்ளே நுழையக்கூடாது. மர்கலிட் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வீடுகளில் இஸ்ரேலிய சிப்பாய்கள் தங்கக்கூடாது. நாங்கள் இஸ்ரேலிய ராணுவத்துடனான எல்லா விதமான உறவுகளையும் இன்றிலிருந்து முறித்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலிய ராணுவ சிப்பாய்கள் எங்களுடைய பிரதேசங்களில் தங்கியிருப்பதன் விளைவாகத்தான் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் அந்த தாக்குதல்களை இஸ்ரேலிய ராணுவத்தினால் தடுத்து நிறுத்தவும் முடியவில்லை. எனவே தாக்குதல்களை தடுத்து நிறுத்த முடியாத இஸ்ரேலிய ராணுவம் எங்களுடைய பிரதேசத்திற்கு தேவையில்லை எனவும் மர்கலிட் பிரதேசத்தினுடைய மேயர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு மர்கலிட் பிரதேசத்தினுடைய மேயர் இன்று காலை ஊடகங்களுக்கு செய்திகளை வெளியிட்டதை தொடர்ந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இன்று மாலையும் மர்கலிட் பிரதேசத்தினை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த மேயர் இருக்கக்கூடிய பிரதேசத்திற்கு அருகாமையிலேயே இந்த ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ராணுவமும் தெற்கு லெபனான் பிரதேசத்தினை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றது. தெற்கு லெபனானிலே இருக்கக்கூடிய பொதுமக்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றது. இந்த தாக்குதலினால் ஒன்பது பொதுமக்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். மேலும் இரண்டு பேர் வீர மரணம் அடைந்துள்ளார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பொதுமக்களை இலக்கு வைத்து மேற்கொண்ட இந்த தாக்குதலுக்கு பதிலடி வழங்கும் முகமாக இன்றிரவு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த வார இறுதியில் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பான முடிவையும் புதிய முன்மொழிவையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சமர்ப்பிக்க இருப்பதாகவும், மேலும் இந்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறக்கூடிய காலத்தில் ரஃபா பிரதேசத்திலும் வடக்கு gaza பிரதேசத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை தொடரும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹயோம் ஊடகம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தற்போது புதிய முன்மொழிவு ஒன்றினை முன்வைப்பதற்கு தயாராகி வருகின்றது. இவை தொடர்பாக நான் நேற்றைய காணொலியிலும் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். இப்படியான நிலைமையில் இன்றைய தினம் ஹமாஸின் வெளியுறவுத்துறைக்கு பொறுப்பான தலைவர் அலி பரக்கா அவர்கள் அல் மாயாதீன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நிரந்தர போர் நிறுத்தத்தை அறிவிக்கக்கூடிய மத்தியஸ்தர்களினால் முன்வைக்கப்பட்ட ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் தரப்பினர் முழுமையான சம்மதத்தினை வழங்கியிருந்தார்கள். எனவே இதற்கு பிறகு முன்வைக்கக்கூடிய எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்தினையும் நாங்கள் ஏற்பதற்கு தயாராக இல்லை. எங்களுடைய நிபந்தனைகளை உள்ளடக்கிய ஒப்பந்தத்திற்கு நாங்கள் சம்மதம் தெரிவித்து விட்டோம். இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் குறித்த ஒப்பந்தத்திற்கு சம்மதம் தெரிவிப்பதற்கான வேலை திட்டங்களையே முன்னெடுக்க வேண்டும். எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முன்வைப்பதன் மூலமாக எங்களுடைய நிலைப்பாட்டினை நாங்கள் மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அத்தோடு டெல் அவிவ் பிரதேசத்தை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்கள் ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நிலை கொண்டிருக்கக்கூடிய பிரதேசத்திலிருந்து தான் ஏவப்பட்டிருந்தன. அதாவது ரஃபா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எங்கு நிலை கொண்டிருக்கின்றதோ அந்த பிரதேசத்திலிருந்து தான் எங்களுடைய போராளிகள் இந்த நீண்ட தூர ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் எதிர்ப்பானது அதனுடைய முழுமையான பலத்தினை பயன்படுத்தி இன்னும் தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை. மாறாக பதுங்கியிருப்பதன் மூலமாகவும் கெரில்லா தாக்குதல் போர் முறை மூலமாகவும் பொறிகளை பயன்படுத்தியுமே பலஸ்தீனிய எதிர்ப்பு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. அதே போன்று gaza விற்குள் எதிரியை ஊடுருவ வச்சு எதிர்ப்பானது தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இதற்கு அர்த்தம் எதிரி ஊடுருவி இருக்கக்கூடிய பிரதேசங்கள் அனைத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் செயற்பட்டு வருகின்றார்கள் என்பதே.
அடுத்து நாங்கள் பலம் வாய்ந்த நிலையிலேயே பேச்சுவார்த்தைகளுக்கு செல்வோம். gaza வின் யுத்த களத்தில் பலம் வாய்ந்த நிலையில் இருந்து கொண்டே பேச்சுவார்த்தைகளுக்கு செல்வோம். நெட்டன்யாஹு தோற்கடிக்கப்பட்டு பலவீனமான நிலையிலேயே பேச்சுவார்த்தைகளுக்கு செல்வார். மேலும் படுகொலைகள் எங்களை பயமுறுத்தாது என்றும் நாங்கள் எதிரியிடம் கூறுகின்றோம். gaza விலே ஆக்கிரமிப்பு தொடரும் வரை எதிர்ப்பும் தொடரும். ஜபலியா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கைப்பற்றப்பட்டதும் ரஃபா பிரதேசத்திலிருந்து நீண்ட தூர ஏவுகணை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நெருக்கடியில் இருக்கின்றது என்பதனை உறுதி செய்துள்ளது. எனவே பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி ரஃபா பிரதேசம் முழுவதும் ஊடுருவினாலும் எந்தவிதமான வெற்றி இலக்குகளை அடைந்து கொள்ள முடியாது என அவர் அல் மாயாதீன் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். அதே போன்று லெபனானில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய பிரதிநிதி அகமது அப்துல் ஹாதி அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் மிகவும் உணர்திறன் வாய்ந்த கட்டத்தில் இருக்கின்றோம். இனி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரிக்கு அடிமேல் அடி விழுந்து கொண்டே இருக்கும். எதிரி நினைக்காத புறத்திலிருந்து தாக்கப்படுவான். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி தோல்வியினுடைய மையத்தை அடைந்ததும் தானாகவே அடிபணிந்து கோரிக்கைகளுக்கு இணங்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். மேலும் இதற்கான நாள் வெகு தொலைவில் இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து நேரத்தை பெற்றுக் கொள்வதற்கு முயற்சி செய்தாலும் பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரியினுடைய ஒட்டுமொத்த தோல்வியையும் உறுதிப்படுத்துவதற்காகவே வேலை திட்டங்களையும் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதனை எங்களுக்கு இதிலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தோல்வியை நெட்டன்யாகு ஏற்றுக்கொள்ளும் வரை பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை தொடரப் போகின்றார்கள் என்பதனையும் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். gaza விலே பலஸ்தீனிய போராளிகளின் தாக்குதல்களை அதிகரிப்பதற்காகவும் தாக்குதல்களுடைய வீரியத்தை அதிகரிப்பதற்காகவும் ஈரான் பலஸ்தீனிய போராளிகளுக்கு ட்ரோன்களை வழங்குவதற்கு முயற்சி செய்து வருவதாக சிஐஏ உளவு பிரிவினுடைய அதிகாரிகள் தகவல்களை வெளியிட்டுள்ளார்கள். அவர்களுக்கு கிடைக்கப்பெற்ற உளவு தகவல்களுக்கு அமைவாக ஈரானிய தரப்பினர் gaza விற்குள்ளே அதிநவீன ட்ரோன்களை களமிறக்குவதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் குறித்த அதிகாரிகள் அமெரிக்க ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார்கள். ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஈரானின் அதிநவீன ட்ரோன்களையே பயன்படுத்துகின்றார்கள். இந்த வகையில் தான் பலஸ்தீனிய போராளிகளுக்கும் இந்த ட்ரோன்களை பெற்றுக் கொடுப்பதற்காக ஈரானிய தரப்பினர் முயற்சி செய்து வருவதாக தெரிகின்றது. உண்மையிலேயே தற்போதைய யுத்த களத்தில் ஈரானினுடைய ட்ரோன்கள் பலஸ்தீனிய போராளிகளுக்கு கிடைக்க பெறுமாக இருந்தால் அதன் மூலம் அடுத்த கட்ட வீரியமான தாக்குதல்களை மேற்கொள்ளலாம். அத்தோடு gaza வின் யுத்த களத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய இழப்புகள் தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் உண்மையான நிலைமை தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய ராணுவ ஆய்வாளர் அமீர் ரப்பாபோர்ட் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ராணுவம் மிகப்பெரிய பிரச்சனைக்குள் சிக்கிக் கொண்டுள்ளது. இந்த பிரச்சனையானது இஸ்ரேலிய ஊடகங்களால் பேசப்படாமலும் பரப்பப்படாமலும் இருக்கின்றது. இஸ்ரேலிய ஊடகங்கள் இந்த செய்திகளை வெளியிடுவதற்கு இஸ்ரேலிய ராணுவம் முழுமையான அனுமதியினை வழங்கவில்லை. அதாவது இஸ்ரேலிய ராணுவத்தில் இருக்கக்கூடிய அதிகளவான சிப்பாய்கள் சோர்வடைந்து விட்டார்கள். மேலும் யாருமே நினைத்து பார்க்க முடியாத எண்ணிக்கையிலான சிப்பாய்கள் படுகாயமடைந்து ஊனமுற்றவர்களாக மாறிவிட்டார்கள். மேலும் இஸ்ரேலிய ராணுவத்தில் அதிகாரிகளுடைய தட்டுப்பாடும் அதிகரித்து விட்டது. இஸ்ரேலிய சிப்பாய்களை கட்டுப்படுத்தி வழிநடத்துவதற்கான அதிகாரிகளுடைய தட்டுப்பாடு அதிகரித்து விட்டது. ஆயிரம் சிப்பாய்கள் இருந்தாலும் அந்த ஆயிரம் சிப்பாய்களையும் வழிநடத்துவதற்கு பத்து அதிகாரிகள் இல்லாவிட்டால் அந்த ஆயிரம் சிப்பாய்களையும் வைத்து எதுவுமே சாதிக்க முடியாது. இப்படியானதொரு நிலைமை தான் இஸ்ரேலிய ராணுவத்திற்கு ஏற்பட்டுள்ளது. பலஸ்தீனிய போராளிகள் தந்திரமாக செயற்பட்டு இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய அதிகாரிகளை குறிவைத்தே தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதனால் அதிகளவான சிப்பாய்களை கட்டுப்படுத்துவதற்கு அதிகாரிகளுடைய பற்றாக்குறை அதிகரித்துள்ளது. மேலும் இஸ்ரேலிய ராணுவத்தில் போர் தாங்கிகளுடைய எண்ணிக்கையானது பல மடங்கு குறைவடைந்துள்ளது. கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ராணுவத்தில் எத்தனை போர்த்தாங்கி வாகனங்கள் இருந்ததோ அதைவிட பல மடங்கு போர்த்தாங்கி வாகனங்களுடைய எண்ணிக்கை தற்போது குறைவடைந்துள்ளது.
இஸ்ரேலிய இராணுவம் சேதமடைந்த போர்த்தாங்கி வாகனங்களை அவசரமாக சரி செய்து மீண்டும் யுத்த களத்தில் களமிறக்கினாலும் இஸ்ரேலிய இராணுவத்தினால் சமாளிக்க முடியாத அளவுக்கு போர்த்தாங்கிகளின் தட்டுப்பாடு அதிகரித்துள்ளது. மேலும் திருத்தப்பட்ட போர்த்தாங்கிகளை வைத்துக் கொண்டு யுத்த களத்தில் முன்னேற முடியாத நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இந்த தகவல்களை இஸ்ரேலிய ஊடகங்கள் பேசுவதில்லை. மேலும் இந்த தகவல்கள் உங்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்களாகவும் இருக்கலாம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஆய்வாளர் குறிப்பிட்டுள்ளார். அவருடைய சமூக ஊடக வலைத்தள பக்கத்தினூடாகவே இந்த செய்திகளை வெளியிட்டுள்ளார். அடுத்து இன்று மாலை ரஃபா நுழைவாயில் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் எகிப்திய இராணுவத்திற்கும் இடையில் மோதல்கள் இடம்பெற்றுள்ளன. குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எகிப்திய வீரர்கள் தான் முதலில் துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாகவும் இதற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. மேலும் குறித்த மோதலின் போது மூன்று எகிப்திய வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டும் நான்கு எகிப்திய வீரர்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றன. அத்தோடு இந்த மோதல் தொடர்பான மேலதிக தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. உண்மையிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தை கைப்பற்றும் சந்தர்ப்பத்திலேயே எகிப்திய தரப்பினர் இராணுவ நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்க வேண்டும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தாக்குதல்களை ஆரம்பித்திருக்க வேண்டும். ரஃபா நுழைவாயில் பிரதேசத்தை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கைப்பற்றுவது என்பது எகிப்தினுடைய இறையாண்மைக்கு எதிரான விடயமாகும். அதே நேரம் இந்த தாக்குதலுக்கு பிறகு எகிப்திய இராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தாக்குதல்களை ஆரம்பிக்குமா என்பது கேள்விக்குரிய விடயமே. ஒரு பொழுதும் எகிப்திய தலைமைகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக செயற்பட மாட்டார்கள். எனவே இதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே இருக்கின்றன. அடுத்து இன்று காலை ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் அல் டனூர் சுற்றுப்புறத்தின் ஊடாக நூற்றி ஐம்பது மீட்டர் அளவில் ஊடுருவியுள்ளது. மேலும் ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய புதிய வரைபடமும் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வரைபடத்திற்கு அமைவாக இலக்கம் மூன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய அல் நஜ்ஜார் வைத்தியசாலை அருகாமையில் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டுள்ளார்கள். அதே போன்று இலக்கம் ஒன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரேசில் சுற்றுப்புற வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அல் அவுதா பள்ளிவாயலுக்கு அருகாமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நிலை கொண்டுள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிப்பாய்களை இலக்கு வைத்து பலஸ்தீனிய போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் குதுஸ் படையினர் அல் அவுதா பள்ளிவாயலுக்கு அருகாமையில் ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே களமிறங்கிய அல் கசாம் படையினர் இரண்டு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். அடுத்து அல் ஜனீனா பிரதேசத்திலே அபு அலி முஸ்தபா படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது இரண்டு மெர்காவா போர் தாங்கி வாகனங்களையும் ஒரு ட்ரூப்ஸ் கரியர் வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இயந்திர துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை மேற்கொண்டு பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். அடுத்து அல் நஜார் வைத்தியசாலை அருகாமையில் ஒமர் அல் காசிம் படையினர் இரண்டு புல்டோசர் வண்டிகளையும் ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர் தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்தோடு குறித்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் அல் நஜார் வைத்தியசாலை அருகாமையில் இருக்கக்கூடிய கிராவிட்டி படைப்பிரிவினை முழுமையாக மீள பெற்றுள்ளது. அதேபோன்று இன்றைய தினம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் மத்திய காசாவினுடைய அல் மகாசி கிழக்கு பிரதேசத்தினூடாக நுழைவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் பலஸ்தீனிய போராளிகளும் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக அல் மகாசி கிழக்கு பிரதேசத்தினூடாக நுழைவதற்கு முயற்சி செய்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்றை அல் கசாம் படையினர் பொறி வைத்து தாக்கி அளித்துள்ளார்கள். இந்த பொறியிலே சிக்கிய பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள்.
ஜபலியா சுரங்கப்பாதைக்குள் சிக்கி பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹயோம் ஊடகமானது சில தகவல்களை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் விசேட படைப்பிரிவான ஷயடெட் தேர்ட்டீன் என்கின்ற படைப்பிரிவே குறித்த பிரதேசத்தில் களமிறக்கப்பட்டுள்ளது. அதிநவீன ஆயுதங்களுடன் இவர்கள் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இந்த விசேட படையிலே பதினாறு சிப்பாய்கள் இடம்பெற்றுள்ளார்கள். இந்த பதினாறு சிப்பாய்களும் தான் ஜபலியா சுரங்கப்பாதைக்குள் சிக்கியுள்ளார்கள். இவ்வாறு சிக்கியவர்களில் ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் மிகுதி இருக்கக்கூடிய பத்து சிப்பாய்கள் படுகாயமடைந்து பலஸ்தீனிய போராளிகளிடம் பணைய கைதிகளாக சிக்கியிருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் ஹயோம் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. எனவே தற்போது ஹமாஸ் தரப்பினருக்கு மேலதிகமாக பத்து பணைய கைதிகள் கிடைக்கப்பெற்றுள்ளார்கள். அடுத்து ஜபலியா பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் தரமான வீரியமான தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ஜபலியா முகாமிற்கு அருகாமையில் ஒரு கட்டிடத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு விசேட சிப்பாய் படைக்குழு ஒன்று பதுங்கியிருந்துள்ளது. இவர்களை உன்னிப்பாக நோட்டமிட்ட அல் குதுஸ் படையினர் பா கால் எதிர்ப்பு வெடிகுண்டினை களமிறக்கி கட்டிடத்தோடு சேர்ந்து வெடிக்கச் செய்துள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த கட்டிடமும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அல் குதுஸ் படையினர் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது குறித்த பகுதியினூடாக முன்னேறி சென்று கொண்டிருந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை யாசின் ஏவுகணை மூலமாகவும் ஷபாஸ் வெடிகுண்டின் மூலமாகவும் கொத்தாக அளித்துள்ளார்கள். அடுத்து ஜபலியாவில் இருக்கக்கூடிய குலஃபால் ராஷிதின் பள்ளிவாயிலுக்கு அருகாமையில் களமிறங்கிய அல் கசாம் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாக ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்தையும் ராதியா வெடிகுண்டின் மூலமாக ஒரு புல்டோசர் வண்டியையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி இந்த மூன்று வண்டிகளையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். மேலும் குறித்த வண்டிகளுடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து பெய்ட்லாஹியா பிரதேசத்தில் அல் கசாம் படையினரும் அபு அலி முஸ்தபா படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனம் ஒன்றினை அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து வருகை தந்த இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தினை அபு அலி முஸ்தபா படையினரும் அல்கசாம் படையினரும் ஒன்றிணைந்து ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி கொத்தாக அளித்துள்ளார்கள். அடுத்து அபு அலி முஸ்தபா படையினர் ஜபலியா பிளாக் டூ பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குலஃபால் ராஷிதின் மசூதி கர்ஹாமில் களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த மசூதி கர்ஹாமில் களமிறங்கிய சலாதீன் படையினர் எம்ஏஜி எந்திர துப்பாக்கியை களமிறக்கி அதிரடியான வெறித்தனமான துப்பாக்கிச்சூடு தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் ஐந்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அடுத்து குறித்த பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய முஜாஹிதீன் படையினர் ஆர்பிஜி எயிட்டி ஃபைவ் கவசதிர் ஏவுகணை மூலமாகவும் பி செவன் கவசதிர் ஏவுகணை மூலமாகவும் இரண்டு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை ஆறு மணியிலிருந்து இன்று மாலை ஆறு மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக வடக்கு gaza பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் பதினேழு மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் இரண்டு ட்ரூப்ஸ் கரியர் வண்டிகளும் மூன்று புல்டோசர் வண்டிகளும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஐம்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அதே போன்று முப்பதிற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.